ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்து பொறுத்து பார்த்தா எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து கோவத்தோட உச்சிக்கே போயிட்டு sengottaiyan கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பதவிகளை வந்து பறிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதிமுகவில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளராக வந்து இப்போதைக்கு வந்து sengottaiyan தான் வந்து இருக்கார். இவர் மேலே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காருன்னு சொல்லப்படுது. முதல் கட்டமாக sengottaiyan கிட்ட இருக்கக்கூடிய கட்சி பதவிகளை வந்து பறிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு எந்த நேரத்திலையும் வந்து வெளியாகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து வந்து sengottaiyan வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்தில் sengottaiyan வந்து கலந்துக்கிறது கிடையாது. சட்டசபையிலையுமே அதிமுக எம்எல்ஏக்களோடு இணைந்து வெளிநடப்பு பண்ணுறது கிடையாது. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சபாநாயகர் அப்பாவு மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து ஒரு புறம் sengottaiyanும் வந்து அப்பாவை வந்து நேரில் வந்து சந்தித்து ஆலோசனையும் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து sengottaiyan வந்து செஞ்சு வந்துட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடியை வந்து புகழ்ந்து வந்து sengottaiyan வந்து பேசியிருக்காரு. இதனால் வந்து sengottaiyan மேலே எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே அதிருப்தியில் வந்து இருந்தார். அந்த அதிருப்தியை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் எந்த மாதிரி வந்து வெளிப்படுத்தினார் அப்படின்னா, sengottaiyan வந்து ஏன் இந்த மாதிரி வந்து புறக்கணிக்கிறாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு அவர்கிட்டயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமான ஒரு பதிலை தான் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து கொடுத்தாரு. இன்னொரு புறம் அதிமுக முன்னாள் அமைச்சரான வைகை செல்வன் வந்து செங்கோட்டையனுடைய இந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது அநாகரிகமானது அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ வந்து sengottaiyan ஒருபடி மேலே போய் பிரதமர் மோடியை வந்து புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த அதிமுக நிர்வாகிகளையுமே கொந்தளிக்க வச்சிருக்கு. கூட்டணி விவகாரத்தில் அதிமுகவை பாஜக தொடர்ந்து வந்து இழிவுபடுத்திட்டு வந்து வராங்க. அந்த மாதிரி சூழலில் தான் மோடியை வந்து புகழ்ந்து sengottaiyan பேசினதை கேட்டுக்கிட்டு எப்படி வந்து பொறுமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து கோவத்தை வந்து கொட்டியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து sengottaiyan மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு வந்து இப்போ வந்து பழனிசாமி வந்து தயாராகிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் கட்டமாக sengottaiyan இருக்கக்கூடிய ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவி மற்றும் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் பதவி இதை வந்து பறிக்க போறாரா எடப்பாடி பழனிசாமி. இந்த ரெண்டு பதவிகளை வந்து பறித்த உடனேயே செங்கோட்டையனை எதிர்க்கிற அளவுக்கு வலிமையாக இருக்கக்கூடிய இன்னொருத்தரை ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக வந்து நியமித்து எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவிப்பு வந்து வெளியிட போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த மாதிரி செங்கோட்டையனுடைய பதவி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பறிச்சுட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் வெளிப்படையாகவே இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் வந்து வெடிக்கும். அதுக்கப்புறம் வந்து sengottaiyan வந்து அதிமுகலேருந்து விலகி, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ops கூட டிடிவி தினகரன், சசிகலா இவங்க கூட இணைவதற்கான வாய்ப்பு, இவங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருபுறம் வந்து பாஜக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து தூக்கிட்டு செங்கோட்டையனை வந்து முதல்வர் வேட்பாளராக வந்து போட்டு ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை வந்து உருவாக்கி அவங்க கூட வந்து பாஜக வந்து கூட்டணி அமைச்சு அதிகமான எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா பாஜக எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து sengottaiyan மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி இல்லை திருமண விழாலையுமே வந்து அமித்ஷா வந்து கலந்துக்கிட்டாரு. அதேமாதிரி வேலுமணியுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜக கூட நெருக்கமான ஒரு சூழலில் தான் வந்து இருக்கார். அப்போ வந்து செங்கோட்டையனும் வந்து செங்கோட்டையனுடைய பதவியை பறிச்சுட்டாங்க அப்படின்னா அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை வந்து வெளிப்படையாக எடுத்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுக இப்போ இருக்கிறத விட இன்னும் மோசமான ஒரு நிலைமைக்கும் அதிமுகவில் பல பிளவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.